ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Thursday. இன்றைக்கி காலையில் வந்து லஞ்சுக்கு என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோன்றது தான் இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சேப்பங்கிழங்கு வந்து நம்ம முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுருக்குறேன். நம்ம பாவக்காய் புளி குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக எம்மியாக கிராமத்தில் வைக்கிற மாதிரி வைக்க போகிறோம். பாவக்காய் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம கடைசியாக தாளி போட்டுக்கலாம், புளி குழம்புன்றதுனால. வெங்காயமும் பாவக்காவும் வதக்கிறதுக்கு முதல்ல எண்ணெய் போட்டுக்கிறேன் நான். வெங்காயம் லைட்டாக வதங்கணும், பாவக்காய் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்றதை பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டோம்னா கொஞ்சம் கசப்பு கம்மியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கியாச்சு. பாவக்காய் சேர்த்துடலாம். இதுக்கு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வதங்கும் போதே வந்து நல்லா வந்து உப்பு போட்டோம்னா சூப்பராக இறங்கிடும். நம்ம பாவக்காய் புளி குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக எம்மியாக கிராமத்தில் வைக்கிற மாதிரி வைக்க போகிறோம். எங்கள் அம்மா அம்மா எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. சின்ன பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க பாவக்காய் கசக்குதுன்னு. ஆனால் நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கு பாருங்கள், சூப்பராக கண்டிப்பாக பசங்களும் சாப்பிடுவாங்க. தக்காளி வந்து நம்ம அப்புறமா தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணோம். நம்ம வந்து எண்ணெயிலேயே இப்போ வெங்காயம் வதங்க வெங்காயமும் பாவக்காவும் எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்க விடணும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கலாம். இந்த பக்கம் இந்த பக்கம் சேப்பங்கிழங்கு வேக வச்சுருக்கிறேன். சேப்பங்கிழங்கு ஃப்ரை, சாப்பாடு, ரசம், அதுக்கப்புறம் மோர், பாவக்காய் குழம்பு, இதெல்லாம் தான் இன்றைக்கி பண்ணுறது. இதெல்லாம் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம்.
அப்படியே போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்ப லேட்டு டீ. டீ குடிச்சிட்டு வந்தால் தான் வந்து வேலை. இது கொஞ்ச நேரம் அப்படியே சூடு வதங்கிட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம குடிச்சிட்டு வந்துடலாம். அந்த அளவே வந்து கம்மியாயிருச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுவும் வந்து நல்லா மேஷ் ஆகணும். இது கொஞ்ச நேரம் விட்டோம்னா தான் வந்து நல்லா குழஞ்சி வரும். தக்காளியும் சேர்த்துடலாம். இப்போ மிளகா பொடி, வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகா பொடி இது ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மஞ்சத்தூள், உப்பு முதலே போட்டாச்சு. இது வந்து நல்லா வேக வேண்டியது தான். வெந்ததும் ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கிறேன், ஊற வச்சுருக்குது. அதை எடுத்து அப்புறமா ஊற்றிடலாம். காய் நல்லா வெந்ததும் ஊற்றலாம். இந்த பக்கம் சேப்பங்கிழங்கு வெந்துருச்சு, இதை வந்து வடிச்சுக்கலாம். ஆறட்டும், அதுக்கப்புறம் உரிச்சுக்கலாம். இதுக்கு அதுக்குள்ளே வந்து நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அளவு வந்து நான் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதை நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ காய் வெந்து வந்துருச்சு. நல்லா ரெண்டு முறையாக கரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரியுது, கொஞ்சம் வடகம் போட்டுக்கலாம். புளி குழம்புக்கு வடகம் போட்டு தாளிச்சோம்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெந்தயம், பெருங்காயம். புளி குழம்புனாலே வெந்தயமும் பெருங்காயமும் போட்டிங்கன்னா அந்த வாசனையே வந்து செம்மையாக இருக்கும். நல்ல பெரிய பூண்டு ஒன்று எடுத்து அப்படியே நசுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து கண்டிப்பாக வந்து தாளிப்புலையாவது இல்லை அப்படியேவாவது போடுங்க. கண்டிப்பாக அந்த புளி குழம்பு டேஸ்ட் அப்போ நல்லாயிருக்கும். கருவேப்பிலை அந்த தாளிப்பு பார்க்கும்போதே நமக்கு சாப்பிட்ணுன்னு தோணணும், அப்படி ஒரு தாளிப்பு போடணும் ஃப்ரெண்ட்ஸ். புளிக்குழம்பு வந்து கண்டிப்பாக வந்து தாளிப்பு ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து அந்த தூக்கலாக அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை ஆட் பண்ணால் மட்டும்தான் வந்து புளி இந்த பாவக்காய் குழம்பே ஃபினிஷ் ஆகும்னு சொல்லலாம். குழந்தைங்களும் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க இந்த டேஸ்ட்டோட. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெல்லம் வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இந்த கசப்பு அந்த வெல்லம் சேர்ந்து ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப கசக்கிற மாதிரி ஃபீல் ஆகாது கண்டிப்பாக உங்களுக்கு. அது இல்லாமல் வந்து எப்பவுமே வந்து எந்த அந்த புளி குழம்புக்கும் லைட்டாக அந்த இனிப்பு சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா திருப்பி விட்டுட்டு உள் அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். அப்புறம் நிறுத்திடுறது தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து கெட்டியாக நமக்கு தொக்கு மாதிரி பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கருணக்கிழங்குனே இப்போ சேப்பங்கிழங்கு சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழ குழப்பாக இருக்கிறது நிறைய பேருக்கு பிடிக்காது. நம்ம வந்து தவா ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக உள்ள அந்த சாப்பிட்டு இருக்கோம். எப்படி செய்கிறதுன்ற வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செம்மையாக இருக்கும். இது வந்து அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது கார்ன்ஃப்ளோர். இது கார்ன்ஃப்ளோர் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போடுறேன். காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் கலருக்காக. மாமூலாக இப்போ நம்ம காய்க்கு வந்து மிளகா பொடி மஞ்சள் பொடி சேர்ப்போம்ல, அதே மாதிரி தான் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடி. கிழங்குன்றதுனால கொஞ்சமாக நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம் அந்த ஃப்ரை பண்ணும்போது வந்து டேஸ்ட் செம்மையாக இருக்கும். உப்பு நான் ஏற்கனவே காயில் கொஞ்சம் போட்டிருக்கிறேன், அதால் பார்த்து போட்டுக்கிறேன். இதை வந்து நல்லா இதுலேயே வந்து அந்த ஈரப்பதம் இருக்கும். நல்லா வந்து கை கையிலே அப்படியே கொஞ்சம் பிசைஞ்சு கொடுக்கலாம்.
அந்த குழ குழன்னு இருக்கிறதெல்லாம் வந்து நமக்கு நல்லா ட்ரையாக ஆகி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக எம்மியாக பாவக்காய் குழம்பு. கண்டிப்பாக சாப்பிடாதவங்களுக்கு கூட சாப்பிடணும்னு தோணும். பயங்கர எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து சிம்மில் வச்சுட்டேன். அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நிறுத்திடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு பசங்களுக்கும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இதில் மெயினாக வந்து வெங்காயம் நிறைய ஆட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கசப்புலாம் போகிறதுக்கு என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ரெண்டு முறை நல்லா அலசிடுங்க. அதுக்கப்புறமா வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கணும். டக்குன்னு தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்காதீங்க. கொஞ்ச நேரம் வெங்காயம் போட்டு, ஏன்னா வந்து வெங்காயத்தோடு இது வதங்கும் போது இந்த வெங்காயத்தில் இருக்கிற இனிப்பு வந்து இது எடுத்துக்கும், சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் வதக்கணும்னா செம்மையாக வரும். இதில் வெங்காயம் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கங்க, வெல்லமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அந்த கசப்புன்றது வந்து பாதிக்கு மேலே கண்டிப்பாக கம்மியாயிரும், சூப்பராகவே இருக்கும். வெங்காயம் இனிப்புன்றதுனால அது நல்லா பெரிய வெங்காயமே நான் மூணு ஆட் பண்ணேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயமே மூணு ஆட் பண்ணேன். அந்த இனிப்பு வந்து இது கண்டிப்பாக அந்த கசப்பு கம்மி பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டைம் வேறு ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஊற வச்சோம்னா நல்லா தான் இருக்கும். அந்த ஈரெல்லாம் நல்லா இழுத்துக்கும். டைம் ஆயிடுச்சு. பசங்களுக்கு என்னமோ ஆஃப் டே தான் இன்னைக்கு, மதியத்துக்கு தான். ஹவுஸ் டைம் ஆயிடுச்சு. தவா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவும் போட்டு எடுங்க. இந்த மாதிரி போட்டுடலாம். எனக்கு டைம் இல்லாதனால வந்து ரெண்டு பேட்சாகவும் போட்டிருக்கலாம். டைம் ஆயிடுச்சு, அதால் நான் அப்படியே போட்டுக்கிறேன். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம சிம்மில் வச்சு கிளறி கிளறி கொடுத்துட்டே இருந்தால் ஈவனாக நல்லா வெந்துடும். என்ன கொஞ்சம் பொறுமையாக நம்ம பண்ணணும் இது. அதால் இந்த மாவுலாம் மேலே இருக்கிற மாவுலாம் வேகணும். அதால் கொஞ்சம் பொறுமையாக சிம்மில் வச்சு திருப்பி திருப்பி கொடுத்து பண்ணிடலாம். இது அப்படியே சிம்மில் இருக்கட்டும். இதோட நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இந்த மணம் வந்து கண்டிப்பாக இதில் இறங்கும். அதில் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வருது. இது அப்படியே வந்து இப்படி அப்படியே திருப்பி விட்டோம்னா அப்படியே திரும்பிக்கும். மசாலா வந்து எண்ணெயில் இறக்கிறாதீங்க, கீழே ஒட்டிக்கும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கிளறி விடுங்க. கிளறி விட முடியலன்னா அப்படியே இப்படி இப்படி திருப்பிக்கிட்டிங்கன்னா போதும். செம்ம வாசனை, அந்த கருவேப்பிலை வாசனை வந்து செம்மையாக இருக்குது.
கொஞ்சம் இந்த மாதிரி இருந்து கொஞ்சம் பிரித்து விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே வந்து சேப்பங்கிழங்கு அப்படிம்பீங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எம்மியாக அந்த சவுண்டு பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குதுன்னு தெரியும். போட்ட காயில் அப்படியே சுண்டிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், பாதி காய் ஆயிடுச்சு. நல்லா வந்து மேலே ஃபுல்லாக சுத்தமாக குழ குழப்பே இல்லை, நல்லா ஒரு மாதிரி மேலே ஒரு கோட்டிங். உங்களுக்கு இப்படி திருப்பி விடும்போதே தெரியும் உங்களுக்கு அந்த சவுண்டு கிறிஸ்பி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோம்னா கண்டிப்பாக பசங்க பசங்களுக்கு நிறைய பேர், எனக்கே இந்த கிழங்கு எனக்கே பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். கௌசியப்பா வாங்கிட்டு வந்தாருன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே போட்டு கிடப்பேன். பிடிக்கவே பிடிக்காது, அது சமைக்கவும் பிடிக்காது. அந்த வேக வச்சு தோல் உரிக்கும் போது கையெல்லாம் குழ குழன்னு விட்டு பாருங்க, அதுக்காகவே அதெல்லாம் பிடிக்காது. இன்றைக்கி கூட வந்து கௌசியப்பா தான் உரிச்சு கொடுத்தாரு, கட் பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்கும், பசங்க கூட சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த குழ குழன்னு இருக்கிறதுனால நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோதான். என்னென்னா பொறுமையாக கொஞ்சம் நேரம் நம்ம பண்ணணும். நல்லா சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலை, இப்போ நானும் வந்து இதை சிம்மில் வச்சுட்டு எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பப்போ வந்து சும்மா அப்படி லைட்டாக திருப்பி கொடுத்தேன். அந்த மாதிரி வந்து நம்ம மற்ற வேலையும் பண்ணிக்கலாம். இதை ரெடி பண்ணிவிட்டு இங்கே தான் நிற்கணும்னு இல்லை, நல்லா சிம்மில் வச்சுட்டோம்னா ஒன்றும் ஆகாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேப்பங்கிழங்கும் ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சாப்பாடு, பாவக்காய் புளிக்குழம்பு, சேப்பங்கிழங்கு, தவா ஃப்ரை, இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது வந்து கௌசியப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் வாங்கிட்டு வந்துவார், என்கிட்ட பாட்டு வாங்கிக்குவார். ஓகே, லஞ்சுக்கு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், லஞ்ச் கட்டியாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஆப்பம். ஆப்பத்துக்காக தனியெல்லாம் மாவு அரைக்கல ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற தோசை மாவுலேயே போட்டுக்கிறது தான். இது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக தான் இருக்கும் இட்லி மாவு. தோசைக்காக இது பண்ணேன், அப்படியே ஆப்பமாக பண்ணிட்டேன். தனியாக அரைச்சோம்னா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பச்சரிசி போட்டு நம்ம ஆப்ப மாவு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், பரவாயில்ல. தோசைன்னா ஒரு மாதிரி இருக்கும் காலையில். சரி ஓகே, இதில் போட்டு எடுத்துட்டோம்னா ஆப்பம் ஆயிடுது அப்படின்ட்டு எடுத்தாச்சு. கசிவாக கிளம்பியாச்சு. சரி பசிக்குது, சாப்பிட்லான்னு வந்தாச்சு. ரெண்டு ஆப்பம் போட்டுக்கணும்னா நல்லா பின்னாடி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், மேலே அப்படியே சாஃப்டாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே போய் ரிட்டன் வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷேப்பாக வரும் அப்புறம். அவ்வளோதான். ஆப்பத்துக்கு காம்பினேஷனாக வந்து மிளகா பொடி. நீங்கள் எத்தனை பேர் இந்த மிளகா பொடி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். வெறும் மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி நம்ம வீட்டில் அரைச்சது தான். பூண்டு, உப்பு, நல்லெண்ணெய், செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து வேலை இருக்குது, எடிட்டிங் வேலை முடிக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா வந்து உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அதால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.